மோசனி ஏகாதேசி இந்த ஏகாதேசியின் பெருமைகளை படித்தாலோ அல்லது கேட்டாலோ ஒருவர் ஆயிரம் பசுக்களை தானம் அளித்த பலனை அடைவர் ஒருமுறை மகாராஜா யுதிஷ்டர் பகவான் கிருஷ்ணரிடம் கேட்டார் கிருஷ்ண பகவானே தாங்கள் ஏற்கனவே ஆமலக்கி ஏகாதேசின் பெருமைகளை பற்றி கூறினீர்கள் பங்குனி மாதத்துக்கே தேய்பிரையில் மார்ச் அல்லது ஏப்ரல் தோன்றக்கூடிய ஏகாதேசியை பற்றி இப்பொழுது எனக்கு விளக்கி கூறுங்கள் இந்த ஏகாதேசியின் பெயர் என்ன மற்றும் இந்த ஏகாதேசி அனுஷ்டிக்கும் வழிமுறையையும் அதனால் அடையும் பலனையும் விளக்கமாக கூறுங்கள் பகவான் கிருஷ்ணர் பதிலளித்தார் ஓ மன்னர்களில் சிறந்தோனே இந்த ஏகாதேசியின் பெயர் பாவ மோட்சணி ஏகாதேசி இதன் பெருமைகளை கூறுகிறேன் கேள் பழங்காலத்தில் ஒருமுறை இந்த ஏகாதேசியின் பெருமைகளை லோமச முனிவரால் மான் தாதா மன்னரிடம் எடுத்துரைக்கப்பட்டது இந்த ஏகாதேசி பங்குனி மாத தேய்ப்பிறையில் தோன்றுகிறது இந்த ஏகாதேசி ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளையும் அகற்றி வாழ்க்கையின் நரக நிலை அளித்து அஷ்ட சித்திகளையும் கொடுக்கிறது லோமச முனிவர் கூறினார் பண்டை காலத்தில் தேவர்களின் பொருளாளரான குபேரன் சைத் சைத்ரதா என்ற ஒரு அழகான வனத்தை கொண்டிருந்தார் மலர்களால் நிறைந்திருந்த அவ்வனம் ரம்மியமான சூழலை கொண்டிருந்தது அவ்வனத்தில் கந்தவர்களும் கிண்ணவரும் பல வகையான ஆடல்களை அனுபவித்து வந்தனர் தேவர்களும் இந்திரன் தலைமையில் அங்கு வந்து பல வகையான பரிமாற்றங்களை அனுபவித்து வந்தனர் அந்த வனத்தில் மேதாவி என்ற பெரும் முனிவர் இருந்தார் சிவபெருமானின் தீவிர பக்தரான அவர் தவங்களில் ஈடுபட்டிருந்தார் தேவ மங்கையரான அப்சராக்கள் பல வழிகளில் அவருடைய தவத்தை முறியடைக்க முயன்றனர் அவர்களில் ஒரு புகழ்பெற்ற மஞ்சு கோசா முனிவரின் மனதை கவர்ந்திழக்க முயன்றாள் முனிவரிடம் கொண்ட அச்சத்தால் மஞ்சுகோசா முனிவரின் ஆசிரமத்துக்கு சற்று தொலைவில் ஒரு குடில் அமைத்து அங்கு வீணை வாசித்து கொண்டு இனிமையான குரலில் பாடத் தொடங்கினாள் மஞ்சுகோசா தன் மேனியில் சந்தன பசையை தடவி ஒரு நறுமண மலர் மாலையை அணிந்து இனிமையாக பாடிக்கொண்டிருந்தாள் அவளை கண்டவுடன் சிவபெருமானின் விரோதியான மன்மதனும் சிவபக்தனான முனிவரை கைப்பற்ற முயன்றார் ஒருமுறை சிவபெருமான் மன்மதனை எரித்து சாம்பலாக்கினார் அதனை நினைவில் கொண்டு பழிவாங்கும் நோக்கத்துடன் முனிவருடன் முனிவரின் உடலுள் புகுந்தார் அந்நேரம் புனித பூநூலை அணிந்து சாய்வான ரிஷியின் ஆசிரமத்தில் வசித்து வந்த மேதாவி முனிவர் இரண்டாவது மன்மதனை போல் காட்சியளித்தார் காம இச்சையால் தூண்டப்பட்ட மேதாவி முனிவர் தன் வழிபாட்டுக்குரிய சிவபெருமானை மறந்தார் பக்தி தொண்டை கைவிட்டு அப்பெண்ணின் சங்கடத்தில் விருப்பம் கொண்டு பகலையும் இரவையும் வேறுபடுத்தி காணும் தன்மையையும் இழந்தார் இவ்வாறா இவ்வாறாக மேதாவி முனிவர் சிற்றின்பத்தை அனுபவிப்பதில் பற்பல ஆண்டுகளை கழித்தார் அதன் பிறகு முனிவர் தன்னிலையிலிருந்து நழுவியதைக் கண்ட மஞ்சுகோசா ஸ்வர்கலோகத்துக்கு திரும்பி செல்ல முடிவு செய்தாள் அவள் மேதாவி முனிவரிடம் கூறினாள் ஓ முனிவரே நான் வீடு திரும்ப எனக்கு அனுமதி கொடுங்கள் முனிவர் கூறினார் ஓ அழகிய பெண்ணே சாயங்காலம் தானே நீ என்னிடம் வந்தாய் இன்று இரவு தங்கியிருந்து காலையில் செல்லலாமே என்றார் முனிவரின் வார்த்தைகளை கேட்ட மஞ்சுகோசா திகைப்புற்று மீண்டும் சில ஆண்டுகள் அவருடன் தங்கினாள் இவ்வாறாக மஞ்சுகோசா அந்த முனிவருடன் ஐம்பத்தி ஆண்டுகள் ஒன்பது மாதங்கள் மூன்று நாட்கள் தங்கியிருந்தும் அது அம்முனிவருக்கு வெறும் பாதி இரவு போல தோன்றியது மஞ்சுகோசா வீடு திரும்ப வேண்டும் வேண்டும் அனுமதி கேட்டால் முனிவர் கூறினார் ஓ அழகியே தயவு செய்து என் வார்த்தைகளை கேள் இப்போதுதான் பொழுது விடிந்துள்ளது நான் காலை கடன்களை முடித்து வரையாவது காத்திரு அப்சாரா புன்னகைத்தாள் பிறகு ஆச்சரியத்துடன் முனிவரிடம் கூறினாள் ஓ பெருமுனிவரே முனிவரே தாங்கள் காலைக்கடங்களை முடிப்பதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும் இன்னும் தாங்கள் அவற்றை முடிக்கவில்லையா தாங்கள் என்னுடன் பல வருடங்கள் கழித்துள்ளீர் ஆகையால் தயவு செய்து காலத்தின் மதிப்பை உணருங்கள் அப்சரின் இவ்வார்த்தைகளை கேட்ட முனிவர் தன் உணர்வுக்கு திரும்பி காலத்தை சரியாக கணக்கிட்டு கூறினார் ஐயோகோ ஓர் அழகிய பெண்ணை நான் என்னுடைய மதிப்புமிக்க காலத்தில் ஐம்பத்தி ஏழு வருடங்களை விட்டேன் நீ என்னுடன் தவத்தை எல்லாம் கெடுத்து விட்டாயே முனிவரின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது அவர் உடல் நடுங்க ஆரம்பித்தது மேதாவி முனிவர் மஞ்சுகோசாவை சபித்தார் நீ ஒரு மாயாவி போல் என்னுடன் நடந்து கொண்டுள்ளாய் ஆகையால் நீ ஒரு மாயாவி ஆவாயாக ஓ பாவப்பட்ட கற்பிழந்த பெண்ணே உன்னால் அவமானப்பட்டேன் இவ்வாறு சபிக்கப்பட்ட மஞ்சுகோசா தாழ்மையுடன் முனிவரிடம் கூறினாள் ஓ அந்தனர்களின் சிறந்தவனே தயவு செய்து உங்கள் சாபத்தை திரும்ப பெறுங்கள் நான் பல வருடங்கள் உம்முடன் கழித்துள்ளேன் ஆகையால் நான் உம்மை விட மன்னிக்க மன்னிப்புக்கு தகுதி பெற்றவள் தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் முனிவர் பதிலளித்தாள் ஓ சாதுவான பெண்ணே நான் என்ன செய்வேன் நீ என்னுடைய தவத்தினை செழுமை தவத்தின் செழுமையை எல்லாம் அழித்து விட்டாய் இருப்பினும் சாபத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறையை உனக்கு கூறுகிறேன் பங்குனி மாதம் மார்ச் அல்லது ஏப்ரல் மாத தேய்பிரையில் தோன்றக்கூடிய ஏகாதேசியின் பெயர் பாபமோச்சினி ஏகாதேசி அது ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளையும் அளிக்கவல்லது நீ இந்த ஏகாதேசியை சிரத்தையுடனும் நம்பிக்கையுடனும் அனுசஷ் உன்னுடைய மாயாவின் நிலை அளிக்கப்படும் இவ்வாறு கூறிய முனிவர் தன் தந்தையான ச சைவான முனிவரின் ஆசிரமத்துக்கு சென்றார் நிலையிழந்த தன் மகளை கண்ட சாய்வான முனிவர் மிகவும் துயருற்று கூறினார் ஐயோகோ என் புத்திரனே என்ன காரியத்தை செய்துவிட்டாய் உன்னை நீயே அழித்து கொண்டாயே ஒரு சாதாரண பெண்ணிடம் இச்சை கொண்டு உன்னுடைய தவத்தின் அனைத்து கஜானாவையும் அழித்து கொண்டிருக்க வேண்டாமே மேதாவி முனிவர் கூறினார் ஓ மரியாதைக்குரே தந்தையே எனது துர்தர்ஷ்டத்தினால் ஒரு அப்சரியின் சகவாசத்தால் நான் பெரும் பாவம் இழைத்து விட்டேன் தயவு என்னுடைய பாவ விளைவிக்கு பரிகாரத்தை கூறுங்கள் தவறை உணர்ந்த தன் மகனின் பரிதாபமான வார்த்தைகளை கேட்ட சாய்வான முனிவர் கூறினார் ஓ எனது புத்திரனே பாபமோச்சினி ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவரின் அனைத்து பாவ விளைவு விளைவுகளையும் வேரோடு அளிக்கப்படும் ஆகையால் இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும் தந்தையின் அன்பான வார்த்தைகளை கேட்ட மேதாவி முனிவர் இந்த ஏகாதசியை மிகுந்த ஆர்வத்துடன் அனுஷ்டித்தார் அதன் பலனாக தன் அனைத்து பாவ விளைவுகளையும் அளிக்கப்பட்டு மிகுந்த புண்ணியவானான் ஆனார் அதே வேளையில் மஞ்சு இந்த புனிதமான ஏகாதேசி அனுஷ்டித்து மாயாவின் நிலையிலிருந்து விடுபட்டாள் தன்னுடைய திவ்ய உருவத்தை திரும்ப பெற்று சுர்க்கத்துக்கு திரும்பினாள் மாண்டாதா மன்னருக்கு இத்தகைய கூறிய மேலாமசா முனிவர் கூறினார் தன் பெருமை மன்னா இந்த ஏகாதேசியை அனுஷ் அனுஷ்ட அனுஷிப்பது அனுஷ்டிப்பதாலே அனைத்து பாவ விளைவுகளும் அளிக்கப்படும் இந்த ஏகாதசியின் பெருமைகளை படித்தாலோ கேட்டாலோ ஒருவர் ஆயிரம் பசுகளை அளித்த பலன்களை அடைவர் இந்த ஏகாதேசியை அனுஷ்டிப்பதால் அனைத்து பாவங்களும் அளிக்கப்படும் இதன் பொருள் என்னவெனில் இந்த புனிதமான ஏகாதசி மங்களகரமானதாலும் அனைத்து பாவங்களை அளிப்பதாலும் அனைவரும் இந்த ஏகாதசியை சிரத்தையுடன் அனுஷ்டிக்க வேண்டும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே நன்றி